என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பினல் வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, மனிதன் பொதுவாக தன் பெருமையை தான் அதிகமாய் பேசிக்கொண்டிருப்பான். நான் இப்படி செஞ்சேன், நான் அவங்களுக்கு இப்படி செஞ்சேன், என் குடும்பத்தில் நான் ஒரு கல்யாணம் பண்ண பாருங்க, இப்படி தாம் தூமுன் பண்ண பாருங்க, நாங்களாம் இந்த இடத்த சேர்ந்தவங்க, எங்கள் படிப்பு இப்படிப்பட்டது, நான் இந்த இடத்துல வேலை செய்கிறேன். சில பேர் வாயை திறந்தாலே தங்களை குறித்தே பெருமையாய் பேச ஆரம்பிப்பார்கள், தங்களை மேன்மைப்படுத்தியே பேச ஆரம்பிப்பார்கள். ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் தன் வார்த்தையில் எப்படி நமக்கு உணர்த்தி காட்டுகிறார் பாருங்கள். லூக்கா எழுதின சுவிசேஷத்தில் பதினான்காவது அதிகாரத்தில் பதினோராவது வசனத்தை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். தன்னைத்தான் உயர்த்துகிறவன் எவனும் தாழ்த்தப்படுவான், தன்னைத்தான் தாழ்த்துகிறவனோ உயர்த்தப்படுவான் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். சில பேர் தங்களையே உயர்த்தி கொண்டே இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்கள் தாழ்த்தப்பட்டு போய்விடுவார்கள் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். ஆனால் அதே சமயத்தில் தாழ்மை உள்ளவர்களாய் தங்களை தாழ்த்துகிறவர்களை கர்த்தர் என்ன செய்ய ஆரம்பிப்பார்? உயர்த்த ஆரம்பிப்பார் என்று சொல்லி வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறதை நிதானித்து பாருங்கள். அருமையான மகனே, அருமையான மகளே, உன் வாழ்க்கையிலே பல காரியங்களை நீ சாதித்திருக்கலாம். மற்றவர்கள் செய்ய முடியாத பல காரியத்தை நீ செய்து முடித்திருக்கலாம். அந்த இடத்திலே நீ உன்னை நிதானித்துப் பார். உனக்குள் பெருமை தலை தூக்குகிறதா, அல்லது இதை செய்வதற்கு எனக்கு பலனை தந்தவர் என் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்று சொல்லி அவரை நீ மகிமைப்படுத்துகிறாயா என்பதை நிதானித்துப் பார். அல்லது உன் வாழ்க்கையிலே மற்றவர்கள் அடைய முடியாத ஒரு எல்லைக்கோட்டை போய் நீ அடைந்திருக்கலாம், அல்லது மற்றவர்களுக்கு கிடைக்காத ஒரு காரியம் உனக்கு கிடைத்திருக்கலாம். அந்த சமயத்திலெல்லாம் நம்மை நாம் நிதானித்து பார்க்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் தாழ்மை உள்ளவர்களா அல்லது நம்மையே உயர்த்தி கொண்டிருக்கிறோமா என்பதை நாம் நிதானிக்க முடியும். பாருங்கள், அருமையான மகனே, அருமையான மகளே, உன்னையே நீ உயர்த்தி கொண்டிருப்பாய் என்று சொன்னால் நிச்சயமாய் நீ தாழ்த்தப்பட்டு போய்விடுவாய். மாறாக தேவ சன்னிதானத்திலே உன்னை தாழ்த்து தாழ்மை உள்ளவனாய் தாழ்மையை தரித்து கொண்டு எல்லா சமயத்திலும் கர்த்தரை மகிமைப்படுத்த ஆரம்பிப்பாய் என்று சொன்னால் கர்த்தர் உன்னை மென்மேலும் உயர்த்த ஆரம்பிப்பார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன்.